இப்போ முதல்ல நம்ம போகிற தெய்வத்துக்கு அந்த கோயிலுக்கு போகலாமா வேணாமான்னு முதல் ஒன்று பார்க்கணும்ல, அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அது முதல் தெரியணும் இல்லையா? அப்போ அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு போகிறது நமக்கு பிடிச்சி போவோம், அல்லது பிடிக்காம யாராவது ஒருத்தர் கூட்டிகிட்டு போவாங்க, அல்லது போகிற வழியில் போவோம், அல்லது நம்ம ஒரு கோயிலுக்கு போயிருக்கோம் அதனுடைய தொடர்ச்சி அந்த பகுதியிலலாம் கோயில் இருக்குது அப்படின்னு போவோம் இல்லையா? இதெல்லாம் சரியா அப்படின்னாக்க சரி தப்புன்றதை விட அந்த கோயிலுக்கு மீண்டும் போகலாமா போகக்கூடாதான்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 1 எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு கோயிலுக்கு உள்ளே போகும்போது சுப சகனங்கள் தெரிய வேண்டும். ஒரு சுமங்கலி வரணும், அல்லது யாராவது குழந்தைகள் வரணும், அல்லது பெரியவங்க யாராவது நல்லா வரணும். இதில் 2 விதவைகள் வந்தாலும் சுபசகனம் ஞாபகம் வச்சுக்கிறணும். 2 விதவைகள் வந்தாலும் சுபசகனம், கைம்பெண் சொல்கிறோம் இல்லையா, அவங்க 2 பிராமணர்கள் வந்தாலும் சுபசகனம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒற்றை பிராமணன் ஒற்றையா வந்தாங்கன்னா தப்பு. இதெல்லாம் நம்ம கவனிச்சு பார்த்துட்டு தான் நம்ம உள்ள போகணும். கோயிலுக்குள்ள போகும்போது போனதுல இருந்து கர்ப்ப கிரகத்தில் இறைவனை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம வெளியில வரந்தட்டிக்கும் மனசு ஒரு அமைதியான சூழ்நிலையை அடைய வேண்டும். மனசு வந்து துடிக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம அந்த கோயிலை விட்டு வேகமாக வெளியில போகணும்னு நினைக்கக்கூடாது நம்ம மனசு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படியெல்லாம் நமக்கு உள்ள கோயிலுக்குள்ள போகும்போது நமக்கு ஒரு ஃபீல் இருக்கணும். அதே மாதிரி நம்ம கோயிலுக்கு போகிறோம் இல்லையா, கோயிலுக்கு போகும்போது நம்ம போகும்போது ஸ்கிரீனை மூடிடக்கூடாது. மீண்டும் அந்த கோயிலுக்கு நம்ம போகணும்னு அவசியம் இல்லை. திருப்பதிக்கு போகலாமா, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலாமா, அங்கே போகலாமா, இங்கே போகலாமான்னா எந்த சாஸ்திரத்துலையும் அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா கோயிலுக்கும் போகலாம். நம்மளுடைய உடம்பும் அந்த கோயிலோட கனெக்டும் ரொம்ப ஒன்றா இருக்கணும். பிராணசக்தி அப்படின்னு ஒன்று சக்தி இருக்குது. அது எல்லா இடத்துலையும் எல்லா கோயிலும் எல்லாருக்கும் கிடைச்சிடாது, ரைட்டுங்களா? விதிமுறைகள்னு எதுவுமே கிடையாது. விதிமுறைகள் இந்த கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு எந்த விதிமுறைகளும் இதுவரை எந்த சாஸ்திர நூல்கள்லையும் இல்லை. நம்மளுடைய உடலும் அந்த கோயிலோட தொடர்பு ஒன்றா இருந்துச்சுன்னா மீண்டும் அந்த கோயிலுக்கு போகலாம். ஒருவேளை அந்த கோயிலுக்குள்ள போகும்போதே நமக்கு அசுப சகனங்கள் நிமித்தங்கள் வருது, அப்ப அன்னைக்கு சாமியை கும்பிட்டுட்டு காணிக்கை போட்டுட்டு நம்ம வந்துடணும். அதுக்கு பின்னாடி நமக்கு மீண்டும் அந்த கோயிலுக்கு போகணும்னு ட்ரை பண்ணக்கூடாது. இது வெளியில வர்றோம் இல்லையா, வெளியில வர்ற போதும் நிமித்த சகனம் நல்லா இருக்கணும். இது நம்ம கவனிங்க. உள்ள கோயிலுக்குள்ள போகும்போது யார சண்டைகள் அதிகமாக போடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நியாய தர்மம்லாம் நம்ம சொல்லக்கூடாது, அவங்கள விளக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு தப்பு பண்றாங்க ஒரு கோயிலுக்குள்ள, அந்த கோயிலுக்குள்ள நீ தப்பு பண்றேன்னு போய் நீ நியாயத்தை சொல்லக்கூடாது. இதெல்லாம் நம்ம கோயிலுக்குள்ள கடைபிடிக்க வேண்டியது. முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்குள்ள அமைதியாக போயிட்டு கோயிலிருந்து அமைதியாக வெளியில் வரணும்.
Sivan கோயிலாக இருந்தால் அமர்ந்து உட்கார்ந்து பூதகணங்கள் வரந்தன்னைக்கு வெயிட் பண்ணி அப்புறமா நம்ம வெளியில் வரணும். பெருமாள் கோயிலாக இருந்தால் நின்றுட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்படியே வரணும், லட்சுமி நம்ம கூட வர்றதுக்காக. இது வந்து நமக்கு பிடிச்ச கோயிலுக்கு போகிறது. எல்லா கோயிலுக்கும் தொடர்ந்து போகலாமா அப்படின்னா இன்றைக்கி இருக்க சூழ்நிலைகள் வேறு வழி இல்லை. நமக்கு டூரு வகுப்பு அதாவது லீவு நாளுகள்லாம் இருக்கிறதுனால நமக்கு அதனால போயிட்டு வர்றதுனால தப்பு இல்லை. ஆனால் மிகச்சிறந்தது ஒரு நாளைக்கு 48 மணி நேரத்துக்கு ஒரு கோயிலுக்கு போகிறது தான் ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன்னா அப்போ தான் அந்த கோயிலினுடைய பிராண சக்தியை நம்ம உணர்ந்து அதை நம்ம உடம்புல ஏற்று அதை நமக்கு செட் ஆகிறதுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் வேணும். இப்போ நம்ம உதாரணமாக ஒரு மட்டன் சாப்பிட்டோம்னா 72 மணி நேரம் ஆகும் செமிக்கிறது. சிக்கன் சாப்பிட்டோம்னா 48 மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இந்த மட்டன் சிக்கன் சாப்பிட்டுட்டு நம்ம கோயிலுக்கு போனோம்னா அந்த கோயிலினுடைய நல்ல ஒரு பிராணசக்தியவும் இறையாற்றலையும் நம்மளால் உணர முடியாதுன்னு சொல்லி தான் நம்ம சாப்பிட்றதுக்கு போகக்கூடாது, சாப்பிட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறது காரணம். ரைட்டா? இப்போ நமக்குரிய கோயில்களை கண்டுபிடிப்பது எப்படி அப்படின்னா நமக்கு இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நமக்கு பிடிச்ச கோயில்களை போயிட்டு வர்றது இது ஒரு ஒன்று. அடுத்தது நம்ம நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்க்கணும். நம்ம நட்சத்திரத்துக்குரிய விருட்சம் என்னன்னு பார்க்கணும். நம்ம நட்சத்திரத்துக்குரிய விருட்சம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விருட்சம் இருக்கு. அப்ப அந்த விருட்சம் எந்த கோயில்ல இருக்கோ அந்த கோயிலுக்கு போனோம்னா நமக்கு 100% வெற்றி கிடைக்கும். விருட்சம் ஒன்று சொல்லிட்டோமா என்னங்க? அப்ப ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு நாயன்மார்கள் இருக்காங்க, ஆழ்வார்கள் இருக்காங்க. இந்த அவங்கவுங்க பிறந்த ஒரு நட்சத்திரத்துக்கு இந்த ஆழ்வார் பிறந்திருக்காரு, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த ஆழ்வார் பிறந்திருக்காருன்னு ஒரு எல்லா லிஸ்ட்டும் இருக்கு. நம்ம நட்சத்திர புக்கிலேயே கொடுத்துருக்குறோம் இல்லையா? 27 நட்சத்திரத்தை பற்றி புக்கு எழுதியிருக்கோம்ல, அதுலேயே இருக்கு. அப்ப அந்த நாயன்மார்கள் எங்க போய் பாடல் பாடினாங்க, எந்த கோயிலுக்கு போனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கோயிலுக்கு போனோம்னா நமக்கு அதுக்கு தொடர்பு இருக்கும். அப்புறம் நம்மளுடைய பறவைகள் இருக்கு, நம்மளுடைய நட்சத்திரத்துக்குரிய பறவைகள் இருக்கு இல்லையா? அந்த பறவைகளை சின்னமாக கொண்ட கோயில் எதுன்னு பார்க்கணும். பறவைகள் சின்னம் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு பறவைகளுக்கும் ஒவ்வொரு கோயில்கள் முக்கியத்துவம் பெறும். அந்த மாதிரி ஏதாவது எந்தெந்த பறவைக்கு கிடைச்சிருக்குன்னு பார்த்து அந்த கோயிலுக்கு போகணும். சரிங்களா? ஏன்னா இப்போ கருடன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரியும், பச்சை கிளிகள் நமக்கு தெரியும். இப்படி ஒவ்வொரு வானம்பாடி இப்படி நிறைய பறவைகள் இருக்கு. ஒவ்வொரு பறவைகளும் ஏதாவது வாய்ப்பு இருக்கா நம்ம நட்சத்திரத்துக்குரிய கோயில் ஏதாவது அந்த பறவை சின்னமாகவோ அல்லது நம்ம பிரகாரம் சுற்றி வரும் இல்லையா, அன்ன வாகனத்தில் வருகிறார், குதிரை வாகனத்தில் வருகிறார், இப்படி காளை வாகனத்தில் வருகிறார் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? உத்திராடம் வந்து காளை தான், மலட்டு பசுன்னு பேர். அப்போ பசு, அந்த மலட்டு பசு இருக்க மாதிரி கோயிலுக்கு போகலாம், அல்லது காளையை சின்னமாக கொண்டு கோயிலுக்கு போகலாம். இப்படி நமக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பறவைகளை கொடுத்துருக்காங்க. அப்புறம் மிருகங்கள் ஒன்று கொடுத்துருக்காங்க. மிருகங்கள் ஒன்று கொடுத்துருக்கோம் இல்லையா? சிங்கம் சொல்றோம் இல்லையா? யார் யாரு சிங்கம், அதாவது பவம் கரணத்தில் பிறந்திருக்காங்களோ சிங்க வாகனம் எந்த கோயிலில் இருக்கோ அந்த கோயிலுக்கு போனால் செட் ஆகும்.
ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒவ்வொரு கோயில் இருக்கு இல்லையா? அப்ப சிங்கத்தின் மேல எந்த தெய்வம் உட்கார்ந்துருக்கும்? துர்க்கை அம்மன் உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப துர்க்கையை வழிபாடு செய்யலாம் இல்லையா? அப்ப துர்க்கையோட கோயிலுக்கு போகலாம் இல்லையா? அது கரெக்டா இருக்கும், ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்ப பாலவம் அப்படின்னா புலி, புலி மேல யார் உட்காந்துருப்பா? ஐயப்ப உட்காந்துருப்பாரு. அல்லது புலியை சின்னமாக கொண்ட கோயிலுக்கு போகலாம், புலி வாகனம் உள்ள கோயிலுக்கு போகலாம். என்னங்க இப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொன்று இருக்கு. கௌளவம்னா நமக்கு பன்றின்னு எல்லாம் தெரியும். அப்ப பன்றி வாகனத்தை யார் சின்னமா வச்சிருக்கா? வராகி வச்சிருக்காங்க. அப்ப வராகி எந்தெந்த கோயில் இருக்கோ அவங்களுக்கு அந்த கோயில் ஒர்க் அவுட் ஆகும். அதாவது அதிகப்படியான எனர்ஜியை கொடுக்கும், மனசு அதிகமான சந்தோஷத்தையும் துள்ளல்களையும் கொடுக்கும். மற்ற கோயிலில் நமக்கு அமைதியான ஒரு சூழ்நிலை கொடுக்கும். நம்ம ஒரு சாதாரண சந்தோஷத்துக்கு பேரின்பத்துக்கு இது இருக்கு இல்லையா? சந்தோஷம் என்பது கோயில், பேரின்பம் என்பது நமக்கு நம்ம நட்சத்திரம், திதி, கரணம், யோகத்துக்குரிய கோயில்களுக்கு போகிறது நமக்கு பேரின்பத்தை கொடுக்கும். இதுதான் பரிகாரம். அடுத்தது, இப்ப நம்ம ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினைச்சு அதுக்கு போக முடியாம இருந்தோம்னாலும் திருப்பி நமக்கு எப்போ வாய்ப்பு கிடைச்சோ போகலாம், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. கரெக்டான காலங்களை பெண்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கிறணும். நல்லா கோயிலில் பூஜை பண்ணுற மாதிரி காலங்களை தேர்ந்தெடுத்து, நேரங்களை தேர்ந்தெடுத்து, அந்த நாட்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு தான் கோயிலுக்கு போகணும். அவசரமாக கூப்பிட்டாங்கன்னு சொல்லி கோயிலுக்கு போகக்கூடாது. ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வரந்தன்னைக்கு நீங்கள் பரிசுத்தமாக இருக்கணுன்றது ஒரு முக்கியமான விதி. அதை நம்ம கவனமாக எடுத்துக்கணும். கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு, மீண்டும் அந்த கோயிலுக்கு போக முடியுமா அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ள நடக்கிற சம்பவங்களை வச்சு சொல்லிடலாம். வீட்டுக்குள்ள கணவன் மனைவிக்கு சண்டை சச்சரவு இல்லாம இருந்தா அந்த கோயில் நமக்கு சிறந்த கோயில். இப்படி நம்ம எடுத்துக்கலாம், ரைட்டுங்க. அதே மாதிரி கோயில் பிரசன்னம் பார்க்க போறோம் இல்லையா? இப்ப பிரசன்னத்துக்குள்ள வரோம், ஒரு குலதெய்வ பிரசன்னம் பார்க்குறோம். குலதெய்வ கோயில் இப்ப நம்ம ஒரு ஆரணம் போட்டிருக்கோம். ஆரணம் போட்டோம்னா ஆறு இடத்துல மாந்தி இருந்துச்சுன்னா அது வந்து உபய ராசிகளாக இல்லாமல் இருந்தால் அப்படின்னா தெரியுமில்ல, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இது நாலு உபயராசி. இது மாதிரி இல்லாம இருந்து சரமாகவோ ஸ்திரமாகவோ இருந்து அங்கு மாந்தி இருக்கிற ராசியில ஆறிடம் விழுந்தா நமது குலதெய்வ கோயில்ல இருக்க கர்ப்ப கிரகத்தை மாட்டி கட்டிட்டாங்கன்னு அர்த்தம். மாத்தி கட்டியிருக்காங்கன்னு அர்த்தம். மாந்தி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதுக்குரியத விஷயம் இல்லை. சரமாக இருந்தா அதிகப்படியான தெய்வங்கள் இருக்கும், ஸ்திரமாக இருந்தா கம்மியானது, ஒன்னோ ரெண்டோ இருக்கும், உபயமா இருந்தா பரவாயில்லைன்னா. ஆனா உபய ஆருடமாக விழுந்து அங்க மாந்தி இருக்காரு, அங்க ஆருடம் விழுகுதுன்னா அவங்க குலதெய்வ கோயில்லையே காம்பவுண்டுக்கு உள்ளேயோ காம்பவுண்டுக்கு வெளியேயோ ஒரு ஜீவன் ஒண்ணு பிறந்திருக்குன்னு அர்த்தம். ஒரு ஜீவன் ஒண்ணு பிறந்திருக்கு அப்படின்னு பாரு. ஏன் அப்படி சொல்லப்படுது? அப்ப நீங்க இங்க ஒரு விஷயத்தை சிந்திக்கணும். தாது மூலம் ஜீவன். மேசம் வந்து தாது, ரிஷபம் வந்து மூலம் உபயம் வந்து ஜீவன். அப்ப 3 4 உபயராசி ஜீவனா வந்துருதா? அப்ப மாந்திய ஜீவனாக பாவிக்க வேண்டும், வெறும் பிரேதமாக பாவிக்க கூடாது. ஏன்னா ஜீவராசிகள்ல எந்த கிரகம் இருந்தாலும் அது ஜீவன். தாது ராசியில ஜீவ கிரகங்களே இருந்தாலும் அது தாது ஜீவனா தான் மாறுமா ஒழிஞ்சு, இது எப்படி எடுத்துக்கிற தாது மூல ஜீவன்னா என்ன அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? தாதுனா அதாவது உயிர் இருக்காது, அசையவும் செய்யாது. தாது உயிர் இருக்காது, ஆனா அசையாது. கல்லெல்லாம் நம்ம சொல்லலாமா? அதே இடத்துல தான் இருக்கும் தாதுக்கு. மூலம் அப்படின்னா உயிர் இருக்கும் ஆனால் அசையாது. அப்படின்னா என்ன? நகர்ந்து போகாது, நடக்காது. மரங்களை சொல்லலாமா? அதே இடத்துல தான் இருக்கும். அது வந்து மூலம். ஜீவன்னா உயிர் இருக்கும், அது நடக்கும். ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடம் மாறி செல்லும் ஆற்றல் உண்டு. இது மாதிரி ராசிகளுக்கும் உண்டு, நட்சத்திரத்துக்கும் உண்டு. எங்களுக்கு புரியுற மாதிரி பேசுவீங்கன்னு நினைச்சா நீங்க பிரசனத்தையே பேசிக்கிட்டு இருந்தா நாங்க என்னன்னு கவனிப்பது. இங்கதான் ஜோதிடம் உள்ளே கொண்டு வரணும். தாது மூலம் ஜீவன் திசை புத்தி. திசாநாதன் நமக்கு வேண்டாம், விட்டுருவோம். புத்திநாதன் சீக்கிரத்தில் நடைபெறது. புத்திநாதன் 6 8 12 இருந்து திசையோ புத்தியோ நடத்துகிறார். இது அசுபம் நமக்கு தெரியும் இல்லையா? என்ன அசுபம்? உயிர் இல்லாத பொருளா, உயிரோட இருக்கிற பொருளா, அல்லது அசையும் பொருளா, அசைகிற ஜீவனா அப்படின்னு எடுக்கணும் இல்லையா? எது மூலியமா நஷ்டமாகும், எது மூலியம் 6ஆம் இடம் கடன் ஆகுது, எது மூலியம் 8ஆம் இடம் விபத்தாகுது, எது மூலம் 12ஆம் இடம் விரயமாகிறது. அப்ப தாது ராசி, மூல ராசி, ஜீவராசி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இப்பயே தெரியும். தாது கிரகம், மூல கிரகம், ஜீவ கிரகம் அப்படின்றத நீங்க கொஞ்சம் போய் தேடிக்கிட்டீங்கன்னா போதும். அப்ப எந்த கிரகம் புத்தி நடத்துகிறதோ அது தாது கிரகமா, மூல கிரகமா, ஜீவ கிரகமா என்று ஆய்வு செய்ய வேண்டும். செஞ்சுட்டு தாது ராசியில தாது கிரகம் இருக்கு, நிலத்தை விரயம் பண்ணுவான். வேலை முடிஞ்சா? அப்ப உயிர் இல்லாத பொருளை விரயம் பண்ணுவான் அப்படின்னா நிலம், இந்த மாதிரி. அதே சமயத்துல வீடை வந்து நிலம், உயிர் இல்லாத பொருள் எடுக்கக்கூடாது. உயிர் இருக்குதுல, ஏன்னா நம்ம எல்லாம் இருக்கிறோம், ஆனா அது அசையாது. மூலம் உயிர் இருக்கு ஆனா அசையாது. அப்ப 4ஆம் பாவக அதிபதி 6ஆம் இடத்துல இருந்தா வீட்டை கடன் வச்சு வாங்குவியா? அது வந்து ஜீவராசியாக அதாவது மூலராசியா இருந்தா மட்டும்தான் வீடை சொல்லணும். ஜீவராசியா இருந்தா அம்மாவுக்கு பாதிப்புன்னு சொல்லணும்.
புரியுதா? நாலாம் இடத்ததிபதி தாதுவா மூலமா ஜீவனான்னு பார்த்துட்டோம். தாதுன்னா தோட்டத்தை விற்பான், மூலம்னா வீட்டை விற்பான் அல்லது கடன் ஆகுறான். ஜீவன்னா யாரை எடுக்கணும்? அம்மாவை எடுக்கணும். அப்ப மூணு விஷயத்தை எடுக்கிற வாய்ப்பு இருக்கா? இப்ப தாது ராசிகளை சொன்னேன், மூல அதாவது தாது மூல ஜீவன் ராசிகளை சொன்னோம். அதே மாதிரி கிரகங்கள் எடுத்துக்க சொல்றோம். இது நட்சத்திரமும் எடுக்கலாம். அஸ்வினி தாது, பரணி மூலம், கிருத்திக ஜீவன், அப்படி கண்டினியூட்டி பண்ணுங்க. இப்ப உங்களுக்கு இந்த நட்சத்திரத்திலிருந்து எந்த கிரகம் நடத்துகிறதோ அந்த கிரகத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்ப தாது ராசி ஜீவ கிரகம் மூலத்துல இருந்து திசை நடத்துற என்ன ஆகும்? மூணையும் சார்ந்த விஷயத்தை இப்போது பிரச்சனை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அம்மா, அம்மாவோட வீடு, அம்மாவோட நிலம், இது எல்லாம் ஒன்று சேர இவனுக்கு இல்லை என்று கேஸ் ஆகும். அப்ப அப்படி எடுக்கலாம் இல்லையா? அப்ப இதே மாதிரி நாலாம் இடத்துக்கு போகணும் பிரசன்னத்துக்கு போகும்போது. அதுதான் குலதெய்வம். குலதெய்வத்தை ஒரு செகண்ட் பார்த்துட்டு போயிடுவோமா? எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் ஐந்தாம் இடத்தை குலதெய்வமா வச்சுக்கோங்க. ரைட்டா? அஞ்சாம் இடத்தை குலதெய்வமா முதல் செட்டுட்டு அப்புறமா பிரசன்னத்துக்கு போவோமா? போலாமா? இப்ப அஞ்சாம் இடம் தாதுவா இருந்தா என்ன குலதெய்வமா இருக்கும்? தாதுவா இருந்தா என்ன குலதெய்வமா இருக்கும்? தாது ராசி கல்லை வச்சு சாமி கும்பிடுவாங்க. புரிஞ்சிருச்சா? எடுக்கலாம் இல்லையா? தாதுவா இருந்தா கல்லு தான் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அப்ப ஜீவனா இருந்துச்சுன்னா, மூலமா இருந்துச்சுன்னா மரத்தை வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஜீவனா இருந்தா விக்கிரகத்தை வச்சு சாமி கும்பிடுவாங்க. எடுக்கலாம்ல? ஏன் எடுக்க முடியாது? சரி, எந்த இடம் எடுப்போமா? அழகா உங்களுக்கே தெரியும் எல்லாருக்குமே. மேசம்னா மலை, மலைப்பகுதியில அந்த கோயில் இருக்கு, அஞ்சாம் இடம். ரிஷபம்னா சமதளம், சமதளத்துல அந்த கோயில் இருக்கு. மிதுனம்னா அது மட்டும் எங்களுக்கு ஞாபகம் இல்லை, மறந்து போச்சு. விளையாட்டு திடல் எடுக்கலாம், பூங்காவை எடுக்கலாம், என்னங்க பள்ளிகளை எடுக்கலாம். இந்த மாதிரி இடத்துல இருக்குன்னு எடுக்கிறோம் இல்லையா? அப்ப இடத்தை எப்படி எடுக்கிறது தெரிஞ்சிருச்சா? நிறைய நேரம் பேச முடியாது. இதே வீடியோ ரெக்கார்டிங்கை நீங்க திருப்பி போய் ராசி காரகத்தினுடைய ராசியோட சின்னத்தை எடுத்துக்கணும். சரி, இப்ப சாமிக்கு எத்தனை கை எடுக்கலாமா? சரி, இப்ப உங்களுக்கே ஒரு சின்ன விஷயம் பார்ப்போமா? நம்ம கூட பிறந்தவங்க எத்தனை பேர்னு பார்ப்போமா? அம்மா கூட பிறந்தவங்க எத்தனை பேர்னு பார்ப்போமா? அப்பா கூட பிறந்தவங்க எத்தனை பார்க்கலாமா? ரைட்டா? இப்ப நமக்கு லக்னம் ஒரு லக்னமா ஒன்பதாம் இடம் என்ன ராசின்னு அவங்கவுங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. அவங்கவுங்க ராசி இப்ப பார்த்தீங்களா? இப்ப மேசத்துக்கு ஒன்பதாம் இடம் வந்தா எத்தனை என்ன வரும்? தனுசு வரும். தனுசுல எத்தனை என்ன மிருகம் அது?
குதிரை தானே, எத்தனை கால் இருக்கு? 4 பேர் அப்பா கூட பிறந்தது. ஓகேவா? இருப்பு எத்தனைன்றது வேற. நான் அந்த 9ஆம் இடத்த அதிபதி என்ன நிலையில் இருக்காரோ, அஸ்தங்கம்னா ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, பகை வீடுனாக்க பிரிஞ்சு போயிருப்பாங்க. நல்லா இருந்தாங்கன்னா அப்பா கூட பிறந்தது 4 பேர் இருப்பாங்க அப்படின்னு நம்ம எடுக்கலாம். அப்ப 4ஆம் இடம் எது? அம்மா. கடகராசி எத்தனை கை இருக்கு? 8 கை எடுக்கலாமா? 8 பேர் பிறந்தவங்களாக இருப்பாங்க. அதை இன்னைக்கு எடுக்க முடியுமா? இன்னைக்கு கவனமா இருக்கணும். அன்னைக்கு சாதாரணமா எடுத்துடலாம், இன்னைக்கு கவனமா எடுக்கணும். இப்படி எடுக்கலாம். 11ஆம் இடம் மூத்த சகோதரனா, கும்பராசியா, 2 கால் தானே இருக்கு, 2 கை தானே இருக்கு. அப்ப மூத்த சகோதரன் 2 பேரு. இளைய சகோதரன் மிதுன ராசியா, ஆணு பெண்ணஞ்சு 2 கால்கள் தானே, 2 கை தானே. அப்ப இளைய சகோதரர்கள் 2 பேர் இருப்பாங்க. இவரு பலம் பெற்றால் உண்டு, பலகீனம்னா இல்லை. ஓகே தானே? யாருக்கா ஒத்து வருதா உங்க லக்கணத்துக்கு? அம்மா அப்பா போட்டது ஒரே ஒருத்தனுக்கு புரிஞ்சிருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒத்து வரலையா இல்லையன்றது இல்லை, புரியல. யாருக்கு புரியல? இப்ப கை தூக்குங்க. என்ன கம்மியா இருக்கே, அப்ப எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சா? அதாவது மேசம் 4 கால் எத்தனாம் இடமாக வருதோ, 9ஆம் இடமாக இருந்தா அப்பா 4 பேர், 4ஆம் இடமா இருந்தா அம்மா 4 பேர், 11ஆம் இடம் தான் மூத்த சகோதரன் 4 பேர், 3ஆம் இடம் வந்தா இளைய சகோதரன் 4 பேர். புரிஞ்சா இல்லைங்களா? அதே மாதிரி உங்க லக்கணத்துக்கு முதல் ஸ்டெப்பை இதை எடுத்து பழகுங்க. இதை எடுத்து பழகிட்டீங்கன்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதி மீதி ரகசியத்தை சொல்லி தருவோம் இல்லையா? அன்னைக்கு மீதி ரகசியத்தை சொல்லுவோம். இதை தான் ஃபர்ஸ்ட் நீங்க பழகணும். அதை பழகிட்டீங்கன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பா போகும்போது உங்களுக்கு எளிமையாக இப்படி வந்துடும். இப்ப விஷயத்துக்கு வருவோம். அப்ப 4ஆம் இடத்த அதிபதியை நம்ம பிரச்சனை எடுத்துறோம். 5ஆம் இடத்த அதிபதி குலதெய்வம்னு எடுத்தோம் இல்லையா? 5ஆம் இடத்த அதிபதியினுடைய ராசி நாற்கால் ராசியாக இருந்தா அந்த அம்மனுக்கு 4 கைகள் இருக்கும். இருக்கால் ராசியாக இருந்தால் 2 கைகள் இருக்கும். இதை எடுத்துட்டோமா? இதை எடுத்துடலாமா? செக்அப் பண்ணிடலாம் இல்லையா? இப்ப கன்னி ராசின்னு வச்சுக்கிருவோம். 5ஆம் இடம் ரிஷபத்துக்கு 5ஆம் இடம் கன்னி ராசி. அப்ப அந்த கன்னி ராசியினுடைய இது என்ன? விவசாய நிலம், நெல் அறுவடை செய்யும் பூமி இல்லையா? அப்ப அந்த விவசாய பூமிக்குள்ளதான் அந்த குலதெய்வம் இருக்கணும். அப்ப அது தாதுவா மூலமா ஜீவனா? ஜீவன். அப்ப தெய்வ உருவங்கள் இருக்க வேண்டும், ஜீவ வழிபாடு.
புரியுதா இல்லைங்களா? அப்ப இன்னொன்னு கூட சொல்லலாம் இல்லையா? என்னங்க, நம்ம ஜீவ சமாதியெல்லாம் போவோம் இல்லையா? அந்த கோயில் பக்கத்துல ஜீவ சமாதி கூட இருக்கலாம், அல்லது ஜீவ சமாதியவே குலதெய்வமாக வழிபாடு செய்யற முறையும் இருக்கலாம். இப்ப கும்பராசி ஒண்ணு எடுப்போம். கும்பம்னா குடம் தானே. குடத்தை ஓபன் பண்ணி வச்சிருக்கா, மூடி இருக்கா? மூடி தானே இருக்கு. கும்பம் யாருக்கு அஞ்சாம் இடமா இருந்தாலும் சரி, வாயை கட்டி பூஜை பண்ணுவாங்க. மூடி தானே இருக்கு. இப்படி நிறைய போகலாம்ல. ஏன்னா இப்ப நம்ம பிரசன்னமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் வேண்டியது திருமணத்தில் ரொம்ப முக்கியமான சம்பவங்கள்லாம் வேணும் இல்லையா? அப்ப திருமண விஷயத்தை பேசினதுக்கு பின்னாடி வேற ஒரு விஷயத்தை நம்ம பேசுவோம்.